இருக்கிற இந்த கோவில் வேதபுரீஸ்வரர் சிவன் கோவில். ரெண்டாயிரம் வருடங்கள் ரொம்ப பழமையான கோவில், சக்தி வாய்ந்த கோவில். இது சென்னை திருவேற்காடு கருமாரியம்மன் கோவிலேருந்து ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கு. வேதபுரீஸ்வரர் உடனுறை பாலாம்பிகை அம்மன் ரெண்டு பேரும் இணைந்திருக்கிற மாதிரி மூலவர் சிலை இங்கே இருக்கு. ஸ்தல விருட்ச மரம். வேதபுரீஸ்வரர் கோவில் ஸ்தல விருட்ச மரம் சிவலிங்கம். இரண்டாயிரம் ஆண்டுகள் மிக பழமையான சிவன் கோவில். சென்னை திருவேற்காடு கருமாரி அம்மன் கோவில் பக்கத்தில் ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கு.
திருமண தடை உள்ளவர்கள் இந்த கோவிலுக்கு வந்தால் திருமணம் நடக்கிறதா சொல்கிறாங்க. நிறைய பேர் மாலையோடு இங்கே பார்க்க முடியுது. சனீஸ்வரருக்கு இங்கே தனி சன்னதி இருக்குது. வேறு எங்கேயுமே பார்க்க முடியாது சிவன் கோவிலில்.